நள்ளிரவில் விபத்து, லாரி பைக்கில் பற்றிய தீ, புதுக்கோட்டை அருகே பரபரப்பு. லாரி பைக் மோதிய விபத்தில் இரண்டு வாகனங்களிலும் தீ பற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் பாப்பாங்குள்ளையைச் சேர்ந்தவர் குமார். இவர் நேற்றிரவு தனது இருசக்கர வாகனத்தில் சேந்தான்குடி அருகே வந்து கொண்டிருந்தார்.
இனிமேல் வண்டி அனுப்ப.
அப்போது எதிரே யூக்கலிப்டஸ் மரக்கட்டைகளை ஏற்றி வந்த லாரி மீது பைக் மோதியது. இதில் குமார் காயமடைந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் திடீரென பற்றிய தீ லாரியின் முன் பக்கமும் பரவியது.
ஆ, கேளுங்க சார்.
இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் காயமடைந்த குமாரை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் லாரி ஓட்டுநர் அறந்தாங்கி துவரடி மனையைச் சேர்ந்த குமரேசன் என்பவர் லாரியில் இருந்து குதித்து உயிர் தப்பினார்.
இனிமேல் வண்டி அனுப்ப.
பின்னர் சிறிது நேரத்தில் அங்கு வந்த அறந்தாங்கி தீயணைப்பு நிலைய அலுவலர் வெற்றிச்செல்வம் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் லாரியில் பற்றிய தீயை தண்ணீர் பீய்ச்சியடித்து தீயை அணைத்தனர். இந்த விபத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
ஆ, கேளுங்க சார்.
இது விறகு லோடு எரியக்குள்ளே வந்து அமுத்துனா தான் போச்சு, இல்லைன்னா.
இனிமேல் வண்டி அனுப்ப.
வண்டி வருதான்னு கேட்போமா சார்?
ஆ, கேளுங்க சார்.
வண்டி வருதான்னு கேட்போம்.